மகர ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்திற்கு உண்டான பலன்கள். இந்த மகர ராசி நபர்களுக்கு இந்த மாசத்துல மாத ராசி பலனாக, அதாவது மகர ராசியிலிருந்து நான்காம் இடத்தில் மாதம் முழுக்கவே செவ்வாய் இருக்கக்கூடிய நிலவரம். நான்காம் இடத்தில் அஞ்சுல கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களோட தொடர்பு, சூரியன், சுக்கிரன், குரு, புதன், இந்த நான்கு கிரகங்கள் ஐந்து. பொதுவாகவே இந்த மகர ராசி நபர்களுக்கு இந்த ஜூன் மாசத்துல செவ்வாயினாலையும் பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. அதே சமயம் நான்கு கிரகங்கள் பொதுவாக இந்த ரிஷப வீடு, இந்த துலாம் இடம், இந்த கன்னி, இந்த இடத்துலலாம் வரக்கூடிய கிரகங்கள் வந்து மகர ராசிக்கு எப்படியா இருந்தாலும் ஃபேவரபுளான சில நல்ல விஷயத்தை செய்யும், மைனஸுகள்ல இருக்காது. இதெல்லாம் வந்து ஒரு எதிர்பார்க்கக்கூடிய கிரக மாற்றத்திற்கு உண்டான ஒரு பலன்கள் மகர ராசிக்கு. ஸோ சனியின் விஷயங்களே கொஞ்சம் எல்லாமே லேட்டாக தான் கிடைக்கும். அப்படி கிடைக்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் மனசுக்கு ஏற்றுக்காத வகையில் அமையிறதுல வருத்தம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த வருத்தங்கள் கூட மகிழ்ச்சியாக மாறக்கூடிய இடம் வந்து ரிஷபம், இன்னொன்று துலாம் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை. காரணம், ரிஷபம் வந்து ஐந்து. பொதுவாகவே எல்லா ராசிக்குமே இந்த ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய கிரகங்கள் அந்த கிரகத்துக்கு உள்ள ஆதிபத்தியத்தின் அடிப்படையில் நன்மைகளை கொடுக்கும் என்பது விதி. ஆக ரிஷப இடத்துல வரக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான நன்மைகளை செய்வதற்கு பாசிபிலிட்டி அதிகம் அப்படிங்கிறத வச்சுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், செவ்வாய் நான்காம் இடத்தில் வரக்கூடிய காலகட்டம். இந்த செவ்வாய் வந்து மகர ராசிக்கு லாபம் ப்ளஸ் நான்கு சொத்து சுகத்தை தரக்கூடிய கிரகம். அதே சமயம் நாலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆட்சி பெறக்கூடிய நிலவரத்தில் இருக்குது. மகர ராசி நபர்களை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு விஷயமாக ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய, பெரிய அளவில் பண்ணக்கூடிய எந்த கேட்டகரி கேட்டகரியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மகர ராசி நபர்களுக்கு இது வந்து சூப்பரான ஒரு நல்ல மாத அமைப்பு. ஸோ ரியல் எஸ்டேட்டில் கணிசமான நல்ல வருவாய் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். இதில் நிறைய கேட்டகரி இருக்குது. சின்ன லெவலில் இருந்து இடத்த மட்டும் காட்டி கொடுத்துட்டு சம்பாதிப்பாங்க. இடத்தையே வந்து பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கர் கணக்கில் போட்டு அது சைட்டாக போட்டு விற்பாங்க. இந்த மாதிரி எல்லா அது ஏ டு இசட் இருக்குது இல்லையா ரியல் எஸ்டேட்டு. பொதுவாகவே ரியல் எஸ்டேட்டில் ஏ டு இசட்டில் எந்த கேட்டகரியில் நீங்கள் ஈடுபட்டாலும் இது வந்து மகர ராசி நபர்களுக்கு பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் உள்ள மாதம். ஸோ சொத்துக்களை விற்பதன் மூலியமாக நன்மைகளை பெறப்போகிறீர்கள். இது தொழிலாக தான் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் சாதகமாக, மற்றவங்களுக்கு சாதகமாக இல்லையா என்றால் அப்படிலாம் கிடையாது.
அதுக்கு அடுத்த அமைப்பாக உங்களுடைய சொந்த இடத்த விற்கிறீங்க, இல்லை ஏற்கனவே வாங்கி போட்ட சின்ன லெவலில் விற்கிறீங்க, ஒரே ஒரு இடம் இருக்கும், சொத்துக்களை பிரிக்கிறீங்க. இது சொத்து மட்டும் பூமி மட்டும் சொல்ல வரல, செவ்வாய் நான்கு வர்றதுனால பூமியை பூமி யோகத்தை மட்டும் நம்ம சொல்ல வரல. அதற்கு அடுத்த நிலைமையாக ஒரு வாகன அமைப்புகளை விற்கிறீங்க. எல்லாமே சேல் தான். வாங்கிறது இந்த மாதம் அதிகமாக இருக்காது, முடியாது. வாங்கணும்னு நினைச்சா கூட இந்த மாதம் டஃப் இருக்கும். அது நெக்ஸ்ட் மந்த்து தான், ஜூலை தான். இப்போதைக்கு எல்லாமே இழக்கக்கூடிய அமைப்பு, விரயத்தினால செலவுனால உங்களை விட்டு போவதனால நன்மைகளை அடையக்கூடிய ஒரு கேட்டகரியில் மகர ராசி நபர்கள் உள்ளே வர்றீங்க. ஸோ ஏ டு செட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரியல் எஸ்டேட் உள்ளது ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்தது ஆட்டோமொபைல்ஸு, கார் அமைப்புகள், வாகன அமைப்புகள், இந்த மாதிரி விஷயத்தை வந்து விற்பனை அப்படிங்கிறது மூலியமாக இதை வந்து உங்கள்கிட்ட உள்ள சொத்தை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட கைமாற்றி விட்றீங்க, இல்லை தள்ளி விட்றீங்க, இல்லை விற்கிறீங்க, அதுக்கான ஒரு அமௌண்ட் வாங்குறீங்க. ஏன்னா லாபாதிபதி தன் வீட்டுக்கு ஆறில் மறைஞ்சதுனால ஏதாச்சும் ஒன்று வாங்கணும், கிடைக்கணும், ஒரு விஷயத்தை அனுபவிக்கணும், பெற்றுக்கொள்ள வேண்டும் இப்படின்னாக்கா அதற்கு ஈக்குவலாக ஒரு விஷயம் உங்கள்கிட்ட வந்து போகும் என்பது மாறாத ஒரு விதி. மகர ராசி நபர்களுக்கு இது கன்ஃபார்ம் அப்படிங்கிறத எடுத்துக்கங்க, சரிங்களா? அதே சமயம் ஒன்று வாங்குறீங்கன்னா கூட உங்கள்கிட்ட வந்து இன்னொன்று போயிடும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கங்க. அட்டாச்சு இந்த நேரம் பார்த்து ஒரு கடனாக ஒரு தொகை வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ சின்ன லெவலில் நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக பேசலாம். ஒரு சின்ன தொகை ஒன்று வாங்குறீங்க நண்பர்கள்ட்டையோ தெரிஞ்ச இடத்துலையோ, பின்னாலேயே பணத்தை கொடுப்பதற்கு பதிலாக கொடுக்க முடியாமல் கூட போகலாம். அதான் கொடுப்பதற்கு பதிலாக உங்களுடைய ஏதாச்சும் ஒரு விஷயத்த பொருளாக நீங்கள் அவங்கள்ட்ட கொடுக்குற மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் வந்து கன்ஃபார்ம் கிடைக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ஒரு பலன். ஸோ மகர ராசி நபர்களுக்கு இது வந்து செவ்வாய் நான்கில் வர்றதுனால ஸோ பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு காசு கிடைக்கும், தொகை உண்டு, இது எல்லாமே கன்ஃபார்ம் அப்படிங்கிறது. அதற்கு அடுத்ததாக லாபாதிபதி நாளில் இருக்கிறது இன்னொரு காரணமாக ஏதேனும் உங்களுக்கு வந்து லாபங்கள் எனக்கு ஒரு விஷயத்தில் வரணும், சில விஷயம் இப்படி நடந்துச்சுன்னா சில லாபத்தை எட்டி பிடிக்கலாம், அந்த லாபத்தை எட்டி பிடிச்சா சில விஷயத்தை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அடையலாம். சில டார்ச்சர்லாம் இருக்குது, சில டார்ச்சரில் ஒழிக்கணும்னா எனக்கு ஏதாச்சும் வானத்துலேருந்து கொட்டினாதான் உண்டு, ஏதாவது கூரையை பிச்சுட்டு கிடைச்சாதான் உண்டு அப்படிலாம் சில பேர் மனசுக்குள்ள எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான பாசிபிலிட்டி இந்த ஜூன் மாதம் கிடைக்கும். ஸோ மறைமுகமான ஒரு லாபம், மறைமுகமான ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது எந்தெந்த கேட்டகரி எந்தெந்த லைன் அப்படிங்கிறது பிரித்து பார்ப்பதற்கு பதிலாக மறைமுகமாக ஒரு பெரிய ஒரு ஆதாயம் உண்டு அப்படின்பது இந்த இடத்துல சொல்லி வைக்கலாம். ஸோ லாபாதிபதி தன் வீட்டுக்கு மறைஞ்சனால மறைமுகமாக கிடைக்கும் லாபங்கள். அது உங்களுடைய டார்ச்சர் பிக்கல் புடுங்களை சமாளித்து சில ரிலாக்ஸேஷன், சில ஓய்வு, மன நிம்மதி, கொஞ்சம் டிப்ரெஷன் குறையிறது. ஸோ அந்த பிரச்சனை ஒழிஞ்சு நம்ம வேற ஒரு வேலையை வேலையை பார்க்கலாம். இதையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது, ஒரே பிரச்சனையை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? அந்த ஒரே பிரச்சனையை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறது இந்த மாதம் அந்த தொங்கிக்கிட்டு இருக்க தேவையில்லை இதுக்கு மேற்பட்டு இந்த மாதத்துக்கு பிறகு அப்படின்னு வச்சுக்கிங்க, நீங்கள் வேற வேலையை பார்க்க போகலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு இனிமையான ஒரு விஷயங்கள் மகர ராசி நபர்களுக்கு அவரவர் லெவலுக்கு ஏற்ப.
விரலுக்கேற்ற வைக்குங்கிற அமைப்பில் அவரவர் லெவலுக்கு ஏற்ப ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இந்த சம்பவங்கள் கிடைக்கும், நடக்கும் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய நான்கு கிரகத்தை பற்றி ஃபைனலாக பேசி முடிச்சிடலாம். அட்டமாதிபதி சொல்லக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கு, சுக்கிரன் அஸ்தமனம் பண்ணி. அப்போது சூரியனுடைய கெடு விஷயங்கள் உங்களுக்கு வந்து டார்ச்சர் இருக்காது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சித்திரை மாத அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சமாகி அதிகார அமைப்புகள்ல இருந்து மேலிடத்துலேருந்து உங்களை போட்டு ப்ரெஷர் பண்ணி பஞ்சாயத்தில் நிறையா குணம் விட்டு விட்டுருப்பாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் அஞ்சில் சூரியன் வர்றதுனால இந்த மேலிடத்துலேருந்து யாராச்சும் பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க, ப்ரெஷரை எதிர்கொண்டுட்டு இருக்கிறீங்க, அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் உங்கள்கிட்ட பதில் இல்லை, ஒரு எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாமோ, நம்மளை வந்து ஏதாச்சும் போயிடுவாங்களே அப்படிலாம் ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் கற்பனையில் நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ப்ரெஷர்லாம் இருக்காது. இந்த மாதம் மேலிடத்துலேருந்து உங்களுக்கு டார்ச்சர் இருக்காது. ஸோ அந்த பிரச்சனைகள் கிடப்பில் வந்துடும், ஒரு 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 லெவலுக்காக மாறிடும். மேலே எப்படி வேணாலும் நடக்கலாம், இதையும் செய்யலாம் அதையும் செய்யலாம் அப்படின்னு மேலும் கீழுமா ஊசலாடிட்டு இருந்த அத்தனை மகர ராசி நபர்களுக்கும் மேலிடத்துல இருந்து உள்ள பிரச்சனைகள் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சமமான லெவலுக்கு வந்துடும். அப்படியும் கிடையாது இப்படியும் கிடையாது, நியூட்ரல் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ மேலிடத்துலேருந்து ஒரு பிரச்சனையை ப்ரெஷரை அனுபவிக்கிற மகர ராசி நபர்களுக்கு இந்த மாதம் அந்த த தொந்தரவு இல்லை. அதே சமயம் எட்டாம் இடத்தை விதி அஞ்சில் வருது, மறைமுகமான ஒரு லாபம். ஏற்கனவே செவ்வாய்க்கு சொன்ன மாதிரி அதே கான்செப்ட் இங்கேயும் வருது. ஒரு சில நபர்களுக்கு நம்ம வீணாக போயிடுவோமோ கீழே வந்துடுவோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக மேலே வந்துடுவீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி வைக்கிறோம். ஸோ நெகட்டிவ் நீங்கள் நினைச்ச விஷயத்தில் பாசிட்டிவாக மாறும், அதுதான் ஒரே விஷயம். ஸோ மறைமுகமான சில எதிர்பாராத தனவரவோ ஆதாயமோ இல்லை உருப்படியான ஒரு காரியமோ ஏதோ ஒன்று நடக்கும். ஸோ நீங்கள் நெகட்டிவாக நினச்ச விஷயங்கள் பாசிட்டிவாக மாறிடும். அந்த ஒரு விஷயத்தில் கேர்ஃபுல்லாக கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் ரெண்டில் சனி இருக்கிறதுனால வாய் வார்த்தைகளை போய் நீங்களாக முன்மொழிஞ்சு நீங்களாக வாலண்டரியாக போய் உண்மையை சொல்கிறேன் பொய்யை சொல்கிறேன் அப்படி சொல்லி பார்க்குறேன் இப்படி சொல்லி பார்க்குறேன்னு சொல்லி இந்த வாய் வார்த்தைகளில் மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் சிக்காதீங்க. அடுத்து சுக்கிரன் அஸ்தமனமான ஒரு நிலைமையில இருக்குது. உங்களோட வாரிசுகள் அடிப்படையில், மகர ராசி நம்மளோட வாரிசுகள் அடிப்படையில் உங்களுக்கு சில விஷயங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் தேவையற்ற செலவு அப்படிங்கிற மாதிரி ஒன்று நடக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தை வீது அஞ்சில் உட்காந்துருக்கு. நம்ம ஏற்கனவே குரு பெயர்ச்சியில் பேசியிருக்கோம். மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி எல்லாம் செலவை வச்சு வச்சே குரு பெயர்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒன்று வந்தால் உடனே அதுக்கு ஈக்குவலாக ஒரு செலவு, இல்லை ஏதாச்சும் ஒரு செலவு பண்ணால் தான் அதுக்கு ஈக்குவலாக ஒரு வரவு வரும். ஸோ பண ரீதியாகவோ பொருள் ரீதியாகவோ ம மனிதர்கள், உங்களுடைய உறவுகள், தெரிஞ்சவங்க, இப்படி ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் ஏதாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு ஒன்று இப்போ போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தை பற்றி அஞ்சில் இருக்குது, ஒன்று வந்தால் ஒன்று போகணும், அவ்வளோதான். ஒரு கதவை மூணு ஒரு கதவை திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கான்செப்ட் நடக்கும். அந்த கேட்டகரியில் இருக்கனால குரு பேஜ்லாம் ஒன்றும் எனக்கு அபாரமாக அள்ளி கொடுக்கல கொட்டி கொடுக்கல அப்படின்னு நீங்கள் சில ஒரு சில நபர்கள் புலம்பிகிட்டு இருப்பீங்க. இதை பற்றின தகவலை ஏற்கனவே குரு பேச்சில் பேசிட்டேன். அடுத்ததாக புதன் அஞ்சில் வருது. ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் எனக்கு வந்து புத்திசாலித்தனமாக நான் செயல்பட்டு பார்க்குறேன், அப்படி பண்ணி பார்க்குறேன், இப்படி பண்ணி பார்க்குறேன், எந்த ஒரு நுட்பமும் எனக்கு கை கொடுக்க மாட்டுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்தை அதிபதியாகவும் இருக்கிறனால ஆறாம் இடத்தை அதிபதியாக இருக்கிறனால சில நுட்பமான சில நல்ல செயல்களை செஞ்சு ஜெயிப்பீங்க நுட்பமாக.
குறிப்பாக சம்பள வேலையில் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை சம்பள வேலையில் ஏதாச்சும் ஒன்று கிடக்க ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, மாறி மாறி பிரச்சனையாக இருக்குது, இதை விட்டுட்டு அங்கே போனால் பிரச்சனை, அதை பழசுக்கே போயிடலாமா இப்படிங்கிற மாதிரி சம்பள வேலையில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குன்னா இந்த மாதம் அஞ்சில் இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நீங்கள் இந்த மாதத்தில் வேலை தேடிக்கிட்டு இருந்து வேலை கிடைக்கிற அத்தனை நபர்களுக்கும் சரிதான், இல்லை வேலையை மாறக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சரிதான், இல்லை புதிதாக யாராச்சும் ரெக்கமெண்டேஷனில் வேலை வாய்ப்பு எந்த ஒரு அடிப்படையாக இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பில் சேரக்கூடிய சேஞ்ச் பண்ணிக்கக்கூடிய மகர ராசி நபர்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மாதம். சம்பள வேலையில் நல்ல நிம்மதியான போக்கு பின்னாளில் கூட உருவாகும் அப்படி என்பது இப்போயே நம்ம சொல்லி வைக்க முடியும். ஆக மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் வலுவாக இருக்கிறதுனால எப்படியா இருந்தாலும் வீணாக போவதற்கு வாய்ப்புகள் இல்லை.